எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் நெம்மேலி பக்கத்தில் நெல்வாய் கிராமத்தில் இரண்டு வன்னியர்களை பெட்ரோலை ஊற்றி பறையர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து எரிச்சிருக்கிறாங்க. அந்த இரண்டு நபர்களும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தில் மருத்துவமனையில் உயிர் பிழைக்குமா பிழைக்காதான்ற ஒரு நிலையில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் ஊடகங்கள் பெருமளவிற்கு பேசுபொருளாக ஆக்கலை. காலையிலிருந்து சும்மா ஒரு நியூஸை வந்து மட்டும் போட்டுட்டு எல்லாருமே கடந்துட்டாங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே பைக்கிற்கு வழிவிடுவது தொடர்பான தகராறில் இரண்டு இளைஞர்கள் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த பயங்கரம். கஞ்சா போதையில் வெறிச் செயலில் ஈடுபட்ட கும்பலை பிடிக்க வலியுறுத்தி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
குறிப்பாக வன்னியர் சமூகத்துடைய இளையோர்கள் வந்து அங்கே எரிக்கப்பட்டிருக்காங்கன்ற செய்தி, அது யார் எரிச்சிருக்காங்க அப்படின்னா பறையர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள். நெல்வாய் கிராமத்தில் பொங்கல் முடிஞ்சு வந்து கிரிக்கெட்டு விளையாடி இருக்கிறாங்க. அந்த கிரிக்கெட்டின் போது தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. சும்மா வந்து கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்த அந்த இளைஞர்கள் மீது பெட்ரோலை ஊற்றி வேணும்னே வந்து ஆறு பேர் சார்ந்த பறையர் சமூகத்தினுடைய இளையோர்கள் வந்து எரிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதி வெறி செயல் அப்படின்றத நாம் இந்த நேரத்தில் சொல்லியே ஆகணும். ஏன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் மிகப்பெரிய சாதி வெறி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊடகத்தில் இருக்கிற பல புறம்போக்குகள் எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஜேர்னலிஸ்டுகளாக இருக்கிற எந்த ஒரு நாயுமே வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு திரிவானுங்க. அந்த நாய்கள் எல்லாம் காலையிலிருந்து இவ்வளோ பெரிய பெரிய இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதை பற்றிய எந்த ஒரு வாய்ப்பேச்சுமே பேசாமல் இருக்கானுங்க அப்படின்னா இதில் உண்மையாகவே யார் மிகப்பெரிய சாதிய வெறியர்கள் அப்படின்னு குறிப்பாக வன்னியர் சமூகத்தோடைய சார்ந்த ஒவ்வொருவருமே புரிந்து கொள்ளணும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆறு பேர் கொண்ட அந்த பசங்க கஞ்சா போதையில் பண்ணிட்டாங்க அப்படின்ற சில செய்திகள் வந்து வந்திருக்கு. நான் கேட்குறேன், கஞ்சா வந்து மிகப்பெரிய புழக்கத்தில் தமிழகத்தில் இருக்குன்றது அடுத்த கட்டம், புரியுதுங்களா? கஞ்சா போதையில் அந்த ஆறு பேருமே வந்து அவன் சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்த பசங்க மேலே வந்து பெட்ரோலை ஊற்றி எரிச்சிருவானுங்களா? நான் கேட்குறேன், நேரடியாக வன்னியர் சமூகத்தோட இளையோர்களை வந்து குறி வச்சு இப்படியாப்பட்ட ஒரு வேலையை பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தேன், எரிக்கப்பட்ட அந்த தம்பிகளுடைய புகைப்படம்லாம் பார்த்தா அவ்வளவு மன கஷ்டமாக இருக்குது. சுத்தமாக எரிஞ்சிருக்குங்க, சுத்தமாகவே எரிஞ்சிருக்குங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து மிகப்பெரியதாக உயிருக்கே போராடிட்டு இருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான ஒரு செயலை இங்கே வந்து பண்ணியிருக்கிறானுங்க. இவனுங்களை வந்து விட்டு வச்சா இந்த நாடு தாங்குமா? நான் கேட்குறேன். நான் இப்படியாப்பட்ட செயலில் ஈடுபடுற இது போன்ற புறம்போக்குகளெல்லாம் சமூகத்தை தாண்டி, புரியுதுங்களா, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவனுங்களெல்லாம் நாம் இந்த காவல்துறையோ இந்த தமிழக அரசோ விட்டு வச்சா மற்றவங்களுடைய உயிர் வந்து இங்கெல்லாம் நிலை பெறுமா? நான் கேட்குறேன். நான் கிரிக்கெட்டில் வந்து வன்னியர்கள் தான் இல்லை, எல்லா விஷயத்துலேயும் வன்னியர்கள் தான் எங்களை வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வட மாவட்டத்தில் சும்மாவே உட்காந்துக்கிட்டு புரட்சியை பேசிக்கிட்டு ஜாதியை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன்னு பேசிட்டு இருக்கிற பல புறம்போக்குகள்லாம் இருக்கிறானுங்க. அந்த புறம்போக்குகள் ஒருத்தனாவது வாயை திறந்தானா? நான் கேட்குறேன். புரட்சி இயக்குநர்களாக வந்து சிலர்லாம் இருக்கிறான். மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, அவனுங்களை சார்ந்து இருக்கிற சில அல்லக்கைங்க, இவனுங்கெல்லாம் காலையிலேருந்து வந்து இதை பற்றிய செய்தி கேள்விப்பட்டிருப்பானுங்க. ஆனால் வாயை திறந்து வந்து அந்த குற்றவாளிகளை கைது பண்ணணும், மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கணும், மிகப்பெரிய ஒரு சாதி வெறி ஆட்டத்தை வந்து ஆடி வச்சிருக்கிறானுங்க. இந்த பழக்கத்தெல்லாம் இந்த சமூகத்தை சார்ந்த இவர்களுக்கு யார் வந்து சொல்லி கொடுத்ததுன்னு தான் சார்ந்த சமூகத்துடைய இந்த தவறுகளெல்லாம் இவனுங்கெல்லாம் பேசுவானுங்களா அப்படின்னு கேட்டால் ஒருத்தனுமே வாயை திறக்க மாட்டானுங்க. ஒருத்தனும் வாயை திறந்து இதை பற்றிய எந்த விஷயமும் பேச மாட்டான். அதை தாண்டி எந்த ஒரு ஊடகங்களும் பெருமளவிற்கு இதை பற்றி பேசலை. ரெண்டு உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரியதாக கஷ்டத்தில் இருக்கு. அவங்க பிழைப்பாங்களா மாட்டாங்களான்ற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கு. நேற்று இரவிருந்து அந்த நெல்வாய் கிராமத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே அந்த அந்த சம்பவத்தை செஞ்ச அந்த புறம்போக்குகளை, அந்த பொறுக்கிகளை, அந்த சாதி வெறி கூட்டத்தை கொட்டத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி இது பண்ணினாலும் இன்னைக்கு வரைக்குமே வந்து அவனுக்கு கைது பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் காவல்துறையோடைய மிகப்பெரிய மத்தனமான ஒரு விஷயமா தானே பார்க்குது. ம் சொல்லுங்க பார்க்கலாம். இதே இடத்துல வன்னியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து இப்படி பறையர் சமூகத்தை சார்ந்த அந்த இளைஞர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில இப்படியாப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருந்தாங்கன்னா இதை வந்து ஒட்டுமொத்த ஊடகமும் விட்டுருக்குமா? இன்னைக்கு தமிழகத்துடைய மிகப்பெரிய பேசு பொருளா ஒட்டுமொத்த மீடியாவும் இதை பத்தி தான் பேசியிருக்கும். எவ்வளோ பெரிய சாதி வெறி பார்த்தீங்களா வன்னியர்களுக்கு அப்படின்னு நம்ம மேல வந்து மிகப்பெரிய ஒரு வன்மத்தோட காழ்ப்புணர்ச்சியோட வந்து செயல்படுவானுங்க. இப்படியாப்பட்ட ஒரு செயல்கள்லாம் பார்க்கும்போது மிக மிக கேவலமா இருக்கு. இங்க நடந்துருக்கிற திமுக ஆட்சியில முக்கியமா வன்னியர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். வன்னியர் சமூகத்துக்குள்ள நமக்கு ஒற்றுமை சிந்தனை இல்லை அப்படின்னா இப்படியாப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் நாம கண்கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். எனக்கெல்லாம் அவ்வளோ பெரிய மன சங்கடமா ஆயிடுச்சு. இந்த செய்தி எனக்கு காலையிலே வந்தும் கூட என்னால் வந்து இந்த விஷயத்தை வந்து பேசுறதுக்கான சூழல் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு குரல் பதிவாகவே நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஏகப்பட்ட சூழலில் இருக்கிறதுனால நம்மளால் நேரடியாக உங்ககிட்ட என்னுடைய இந்த கருத்துக்களை சொல்ல முடியல. அதனால குரல் பதிவாக பதிவு பண்ணுறேன். முடிந்த அளவுக்கு இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஊடகம் கண்டிப்பாக இதை பற்றிய பேச்சு பொருளாக மாற்றணும். அதற்கான எல்லா முயற்சியும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் வன்னியர் உணர்வு இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன்னா அந்த வன்னியர்களுக்கு நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலமாக இருக்கணும். இந்த விஷயத்தை இதோட இப்படி வந்து பார்த்தீங்கன்னா விட முடியாது. அந்த புறம்போக்குங்களை கண்டிப்பாக மிகப்பெரிய தண்டனை வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்கிற வரைக்கும் வன்னியர் ஓயக்கூடாது அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.